பிள் ரோல்ஸ் இன் கன்னடா தெலுகு தமிழ் அண்ட் ஹிந்தி அஃப்கோர்ஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் நான் படத்தில் பார்த்தப்ப மிரண்டு போயிட்டேன் அந்த அளவுக்கு ஒரு டெரபிக் பர்ஃபார்மர் இட்ஸ் அண்ட் ஆப்சுலூட் டிலைட் ஹோஸ்ட் திஸ் ஈவென்ட் இன் த பிரசன்ஸ் ஆஃப் யூ சார் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஜாயினிங் அஸ் யூ வாட்ச்

நீங்க சர்ஃபஸ் லெவல் தமிழ்ல பேசும்போது எனக்கு அர்த்தமாகது ரொம்ப டீப்பா பேசினா அது தானு அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவாரு நார்மல் கான்வரேஷன்ஸ் அவரு ரொம்ப டீப் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு வந்தவர் அவர் அதுக்கப்புறம் எல்லாருக்கும் கூப்பி என்ன சொன்னார் அவரு ஸோ இந்த கேப்ல நான் சீரியஸ் ஆகிருக்க போற அப்ப நீங்க எனக்கு பார்த்திருக்கீங்க அதுதான் அவ்வளோ வேற மிஸ்கின் சார் ஒரு நல்ல லைன் சொன்ன நீங்கள் படம் வந்து கிரியேட்டிவிட்டி டெக்னிக்கல் அண்ட் பிஸ்னஸ் இந்த ஆர்டருக்கு எதாவது ஒரு கேரக்டர் சார் அதுக்கு மேலே இவர் இன்னொரு வார்த்தை சொன்னார் என்ன எனக்கு வந்து நீங்கள் கதை என்ன ஆர்டிஸ்ட் கூட கதை கேட்கும் போது ஒரு மூணு இருக்குது சார் எப்போ சொல்கிறீங்க ஒரு ஃப்ளாப்பு சக்ஸஸ் அப்படின்னாலே முன்னேற சொல்கிறீங்க கதை இன்னொரு விஷயம் எந்த ப்ரொடக்ஷன் எந்த சக்சஸ்ஃபுல் பேனர் இருந்து வந்திருக்கீங்க சார் ரெண்டாவது மூணாவது என்ன வீட்டில் இருக்கிற தக்கராறுல இருக்கிற ஒரு மூடு சார் மோஸ்ட்லி நீங்க தேர்டு ஆர்டர்ல இருந்துருக்கீங்க ஸோ அந்த மூட்ல இருக்கும் ஏதோ சொல்லியிருக்கீங்க ஐ திங்க் தட் இஸ் வாட் ஹேப்பன் ஹியர் பட் ஐம் வெரி ஆனர்ட் சார் தட் யூ ரிகனெக்ட் தட் அண்ட் மை ஹார்ட் ஃபெல் தேங்க்ஸ் டு த்ரீ ஜென்ஸ்மென் ರವಿ ಸರ್ ಐ ತಿಂಕ್ ನಾನು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನೀವು ವರ್ಷದ ಕೇಟ ವೆರಿ ವೆರಿ ಪಾಸಿಟಿವ್ ಐ ಡೋಂಟ್ ನೋ ಸರ್ ಎವ್ರಿ ಟೈಮ್ ನಾ ಒಂದು ತಮಿಳ್ನಾ ಚೆನ್ನೂರು ಪಡೀಸ್ ಆಚ ಎ ಸಕ್ಸಸ್ ಆಯ್ಕೆ ಎಕ್ಸಸ್ ಆಗಲಿ ತರಲಿಲ್ಲ ನೆಯ ಪ್ಲಸ್ಸಿಂಗ್ಸು ಒಂದು ಲವ್ ಎತ್ತಿ ಅಂತ ಎಪ್ಪ ಸೊ ಯು ಕೇನ್ ವಿ ದಟ್ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಟುಡೇ ಆಲ್ ಆಫ್ ಯೂ ತ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ விஜய் ஐ திங்க் அவர் பர்சனாலிட்டிக்கு அவர் சொல்ற கதைக்கு சம்பந்தமே இல்லை ஃபர்ஸ்ட் டைம் அவர் வரும்போது நீங்க எல்லாருக்கும் தெரியும் தானு தானுஸ் அவர் ஃபோன்ல பேசும்போது ரொம்ப ஹம்பளா பேசுறாரு தம்பி அப்படிதான் ஸ்டார்ட் ஆகுது ஸோ நான் நினைச்சு ஏதோ ஒரு ஃபேமிலி டிராமா ஏதோ இருக்கலாம்னு தெரியல அனுப்புங்க சார் கேட்கலாங்க அவர் வந்த அவர் வந்த உடனே இன்னும் கன்ஃபார்ம் போச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேமிலி டிராமா தான் அவர் வந்தது ஸ்டைலு உட்கார்ந்தது ஸ்டைலு அதுக்கப்புறம் ஒரு கதை சொன்னார் நான் தப்பாக சொல்லாது சொல்லக்கூடாது ஐ திங்க் அ வெரி பியூட்டிஃபுல் த ஸ்டைன் கவர் எக்ஸாம்பிள் டு படம் ஆச்சு நான் யாரும் அதுக்காக தானும் சார் ப்ரொடக்ஷன் எலிஜிபிலிட்டி இருக்கு எனக்கு சொல்றதுக்கு ஆஃப்டர் அபவுட் எயிட் இண்டஸ்ட்ரி நாங்க பார்க்கறது ஒரு செக் மட்டும் இல்லை சார் okay those those 90 leaves that comes as a manuscript. script i think that is very important to us today and you brought that so thank you for that and our vision our son, our clarity our Pudu director romba bayapetti bayapetti solraanga kada so enniku oru vishayam therinjupochi in the director kit edho irukke ana correct ah so first of all i had to make him comfortable ಸರ್ ಆಸ್ಟಿ ಕ್ಲೋತ್ಸ್ ಎಣಿ ಎಂದ್ರೀ ಸರ್ ಇಲ್ಲ ಸರ್ ನೈಟ್ ಕಳಂಬ ವೀಟಿ ಯಾರು ಯಾರು ಪಂಟಿಯ ಪರ್ಮಿಷನ್ ಎಕಿಂಕ್ ಆಫ್ಟರ್ ಪೀಸ್ ಪಂಟರ್ ಸಾಲಿಟ್ನಾ ಉಸಿ ಬಿಕಾಸ್ ದಾನುಸಕ್ಶನ್ இஸ் அ வெரி ரெப்யூட்டட் மோர் தென் தட் ஆலு ரெஸ்பெக்ட் இன் அஸ் அ பர்சன் ஸோ அவருக்கு எதோ இல்லைன்னு சொல்லலாம் பண்ணலான்னு சொல்லலாம் ரெண்டுத்துக்கு ஒரு காரணம் வேணும் எனக்கு வாய் விர் டூயிங் இட் ஆர் வை விர் நாட் டூயிங் இட் ஸோ எயிட் டேஸ் மீ கன்ஃபார்ம் எஸ் சொல்லணுமா நோ சொல்லுமானு ரெண்டுத்துக்கு நான் ஐ வாஸ் ரெடி ஃபார் இட் பட் பை திண்ட் ஆஃப் டேஸ் எனக்கு வந்து இல்லை இது பண்ணலாம் ஒரு சிம்பிளான படம் ஆனால் அவர் கான்டென்ட் ரீடிங் அவருக்கு இமீடியேட்டாக சொன்னேன் சார் பண்ணலாம் சார் அவர் எப்போவுன்னு கேட்டார் இம் பண்ணலாம் எனக்கு ஒரு கேப் இருக்குது இமீடியட்டாக பண்ணலாம் ஒரு நல்ல கதை வெயிட் பண்ணக்கூடாது பண்ணிடணும் வேறு எதாவது இருந்தால் கூட தள்ளி அது பண்ணிடணும் ஸோ ஐ ஆல்சோ கொலாபரேட்டட் வித் ஹெம் ஐ செட் சார் கன்னடத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க நீங்கள் சோலாக இருக்கலாம் நான் இங்கே கூட இருக்கிறேன் சார் நீங்கள் படம் பண்ணுங்க அதுக்கப்புறம் பார்க்கலாம் ஸோ தட் இஸ் அதுக்கு அப்புறம் பார்க்கலாம் அண்ட் அப்படி சொல்லும் போது எங்களுக்கு அவருக்கு சண்டே ஆகலன்னு இல்லை அம்மா இருக்கு மகாபலி மகாபலிபுரம் போகிறா எல்லாரும் சொல்கிறாரு எவ்வளோ எங்க இருக்கிறாங்க பட் ஃபாட் ஃபார் த ரைட் ரீசன்ஸ் இட் இஸ் த ஃபிலம் அண்ட் டுடே த ஈச் டெக்னீஷியன் அண்ட் எவ்ரி பிக் பர்சன் இங்கே வந்து அவர் அவரை பற்றி பேசும்போது ஐம் சிட்டிங் நெக்ஸ்ட் யூ சார் ஐ ஆம் ஆல்சோ வெரி ப்ரவுட் டு வி சிட்டிங் நெக்ஸ்ட் யூ சார் தூ சார் தேங்க்யூ ஸோ மச் விஜய் ஐ விஷ்யூ அவர் பெஸ்ட் சார் நான் வந்து ஐ கம் ஃப்ரம் நான் வந்து கர்நாடகா தான் வந்திருக்கேன் சார் ஏன் மதர் போல்ட் அங்கே தான் இருக்கேன் அங்கே தான் ஆப்ரேட் பண்ணுவோம் படம் இப்போது ஜூஃபி டெக்னிஷியன் சொன்னும் போது எதோ என்ன படம் கூட ஒரே லாங்குவேஜில் இப்போ போகுது ட்ராவல் ஆகுது ಐ ಕಮ್ ಫ್ರಮ್ ದೇರ್ ಆಗಿ ಆಚೆ ಅಂದ್ರೆ ಮರದ ಓಕೆ ಇಂಪಾರ್ಟ್ ವೈ ಟೂ ತಿ அப்போது அப்போதான் சார் கேட்க கேட்கறது இருந்தால இட் வாஸ் ரிலீஸ்ட் நான் போய் பார்த்ததுக்கப்புறம் பண்ணலாமே இது கன்னடத்தில் கூட பண்ணலாமே அப்போது வந்து இப்போ வெரி ஈஸி யாருக்கார தேட்ருக்கு இந்த டைரக்டர் எங்கே இருக்காரு ப்ரொடியூசர் எங்கே இருக்காரு தேட்ரு ரொம்ப ஈஸி இல்லைன்னு ஒரு நல்ல பிஆர் மேனேஜர் கூகுள் ஏதோ ஒரு அங்கே அப்போது வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் யாருக்கார தேட்ரு ரொம்ப பெரிய விஷயம் எங்க இருக்காரு எப்படி இருக்காரு மீட் பண்ணுவார்கள் எதுவுமே தெரியல நான் ஒன்று அப்புறம் ஐ வாஸ் ஜஸ்ட் மேக்கிங் ஏ நீட்ஸ் நேம் ஃபார் மைசெல் தேன் ஜஸ்ட் கம்மிங் அப் ஸோ ஐ ஆஃபீஸ் அவர் ஆஃபீஸுக்கு போகும்போது தெரியல என்னமோ ரொம்ப பேட் மூடில் இருந்தார் திட்டுறாரு யாருக்கு அது தெரியல நான் வந்து என்ன ராங் டைமில் வந்துட்டு வாருங்க உள்ளே கூப்பிட்டாரு போகணும் ஒரே ஒரு நம்பிக்கை தைரியம் என்னன்னா பக்கத்து ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கேன் ஆல்ரெடி எங்களுக்கு உங்களுக்கு இஷ்யூ இருக்கு இதாக்கும் ஸ்டேட் இஷ்யூஸ் ஸோ எவ்வளோ கேம பேச மாட்டாரு ஒரு நம்பிக்கை போனா ஸ்டேட்டும் எந்த ஆள் எதுக்கு கூப்பிட்டு வந்தாரோ அவருக்கு திட்ட ஆரம்பித்தாரு நீ எதுக்கே வந்துட்ட ஐயோ இன்னொரு ராங்கா போச்சு இது கால்குலேஷன் ராங்கு இதுக்கப்புறம் நீ போறாரு ஃபர்ஸ்ட் ஹலோ சொல்லல ஹாய் சொல்லல நீ யாருன்னு கேட்கல அவங்க கிட்ட கூட எதுக்கு தான் எதுக்கு தம்பி வந்துட்டீங்க ஓகே உட்கார்ந்து பேசுனா அப்போ விஜய் உங்க மாத்திருக்கு சார் அவர் பர்சனாலிட்டி அப்படிதான் பட் அவரு இருக்கிறதுக்கு திட்ட வார்த்தைக்கு சம்பந்தமே இல்லாத போச்சு தென்ன கோழியில சார் அவரு எனக்கு தெரியல எப்படி வரணும் உங்ககிட்ட ஏன்னா பெரிய பேரை கொலை பண்ணிட்டு இருக்கீங்க தெரியல சார் விடுங்க ஒரு ஃபோன் பண்ண நான் தான் கூப்பிட வரல எங்கே ஃபோன் பண்ணுறது ஓகே எதுக்கு வந்தீங்க சார் ஒரு படம் காக்க காக்கன்னு ஒரு படம் கரடத்தில் பண்ணுவேன் சார் யார் இக்கெயின் செகண்ட் டவுட்டியே நான் ஹீரோ இருக்கும் அப்படி யார் என்ன சார் நான் தான் பண்ணுவேன் சார் ஆ ஓகே என்ன வேணும் சார் ரைட்ஸ் வேணும் சார் நான் என்ன பண்ணுவேன் சார் ரைட்ஸ் கொடுங்க சார் எவ்வளோ கொடுக்குறீங்க இது எனக்கு மியூட் பண்ணிச்சு இதுக்கு மேலே பேசினா தப்பாகுது ஆல்ரெடி பேட் மூட் நான் சொல்ல ஃபிகர் தெரியாது ஓகேயா ஓகே இல்லையா எனக்கு தெரியாது இதுக்கப்புறம் பிஃபோர் ஐ ஸ்போக் பண்ணுங்க என்ன சொல்ல சார் அதை எவ்வளோ கொடுக்கணும் ஆனால் தம்பி காசு நீங்கள் பண்ணுங்க நல்லா பண்ணுங்க எவ்வளோ ஓகே இமீடியேட்டாக ஏதோ லெட்டர் எடுத்து விடுத்துட்டு இமீடியேட்டாக டு நீ எனக்கு நோ டவுட்டு

நானே பண்ணல ஒரு ப்ரிப்பரேஷன் போது சார் ஒரு வாபஸ் ஃபோன் பண்ணார் அது நீங்கள் பண்ணலையா இல்லை சார் இன்னும் பண்ணல பண்ணணும் தம்பி அது வந்து இன்னொரு யாரோ ஆள் கேட்டிருக்காரு சப்போஸ் நீங்கள் பண்ணலான்னு அது அவருக்கு கொடுத்தா இப்போ வந்து கொஞ்சம் இதில் இருக்கேன் எனக்கு ரொம்ப ஹெல்ப் ஆகுது இம்மிடியேட்டாக ஒரு சார் சார் இது உங்க படம் சார் நீங்கள் எதுவுமே வாங்கலை என்கிட்ட நீங்கள் பண்ணுங்கள் யாருக்காக கொடுங்க பண்ணுங்க சார் ஐ கேவ் இட் பேக் பட் ஐ டெல்யூட் தி ஸ்டோரி அன்னைக்கு வந்து நான் வந்து இங்கே அப்கமிங் சார் அவர் வந்து எனக்கு ஆஃபீஸில் உட்காந்து காஃபி கொடுத்துட்டு பேசி எல்லாத்துக்கும் விடுங்க ஒரு ரைட்ஸ் ஒரு பெரிய ஹிட் படம் அந்த படம் ரைட்ஸ் எனக்கு எதுவுமே வாங்காமல் கொடுத்து அனுப்புறது ஒரு ஃபோன் கால் எனக்கு வீக் ரேஷன்ஸ் தெரியாது தானும் சார் That's it. Danu sir, the phone here we had already decided to collaborate. I just needed a small confirmation with your script. So Vijay, thank you for giving a script which collaborated us again. All right. And Dhanu I will never forget you for that gesture. What you showed, sir. That was very important. That, is that for any newcomer, for any upcomer. கம்மிங் ஃப்ரம் அ ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் டேரக்டர் கூட இருக்கிறோம் யார் கூட இருக்கிறோம் சார் அவர் வந்து அன்னைக்கு கொடுக்குற ஒரு மரியாதை ப்ரொவைடட் த பர்சன் யூஆர் ரெஸ்பெக்டிங் ஆல் ஆல்சோ ஈக்கு வர்த் ரைட் ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் அண்ட் ஆல் த ஒர்ஃபுல் டைரக்டர்ஸ் அண்ட் த மிஸ்டர் இளவரசன் இளவரசன் சார் இன்னைக்கு தெரியல நீங்கள் அவருக்கு சொல்கிறீங்க உங்கள் அசோசியேஷனில் இருக்கிற கேரக்டர் சார் ஆ ஓகே ಯಾರು ಅವರು ಬಟ್ ಹಾರ್ಡ್ சம் ரீசன் அது வேணா ஒரு ஒரு ராத்திர நடக்கிற ஒரு கதை ஸோ வெத லைக் இட் டாட் எல்லாரும் தான் இருக்கணும் சேர்ந்து தான் பண்ணணும் தட் இஸ் அண்ட் அ ஹியூமன் பீங் ஐம் மெட் ஒண்டர்ஃபுல் அண்ட் எப்போ எப்போ நான் இங்கே வந்திருக்கணும் ஆல் எவ்ரிபடி ஆல் த அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மீடியா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்கீங்க லவ் கொடுத்துருக்கீங்க என் என் தமிழில் அக்செப்ட் பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ ஃபார் தட் ஆண்ட் ஆல் மை டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஒண்டர்ஃபுல் பீப்புள் இங்கே மேக்ஸில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு எனக்கு வந்து ஒரே ஒரு அது வந்து ஒன் ஒன் விஷ் ஐ டூ ஹேவ் திஸ் தட் கன்னடத்தில் ஃபஸ்ட் டைம் தான் சார் வந்துருக்காரு வந்து போகிறது ஏன் ஊரில் நடிக்காது எங்க ஊர் சார் அங்கே வரணும் நீங்க அங்கே ஒரு ஸ்டாம்ப் போடணும் இங்க எப்படி இவ்வளோ டிரெக்டர் ஆக்டர்ஸ் நீங்கள் அங்கே கொடுத்துருக்கீங்களோ அங்கே கூட நிறைய இருக்காரு அவருக்கு கூட ஒரு என்ன சொல்றது ஒடிவு சேஃபர் தாரைதீபம் அதே அதாவது பெட்டர் கிரேட் மேக்கர் அ கிரேட் டிரெக்டர் அ கிரேட் ஸ்டோரி டல்லர் requirements We are just your products we are just one paint in the one color in the entire paint what we do we as. Thank you all wonderful directors for making us be in your painting and all of you thank you once again. My best wishes to the entire team and everyone and thank you for having me here all right Thank you. రాజభిమంటు <laughs> <laughs> इप्री आई उनके एक माता रो आवर ऐसा सोल्ला रो सुधीप इन्हीं वांगा सोना हुआ बोलवा रहा है अन्नमाज़ राज्य मार्ग इस एक परमेंट र एक्टिस अधिवास वाता सोल्लाऊँ मर्चें Thank you sir एक वीक फोटो आप को दें डायरेक्टली फर्स्ट वीडियोग्राफीज़ निकलते होंगे तेन वील गो फॉर द फोटोग्राफ्स